தூத்துக்குடி மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினம் நாடு முழுவதும் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. தூத்துக்குடி மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் தூத்துக்குடி தென்பாக்கம் காவல் நிலையம் எதிரே உள்ள அண்ணல் அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் தலைமையில் தமிழினியன், செல்வகுமார், மாரிமுத்து, அர்ஜுனன், சார்லஸ், பாபா செல்வம், வேந்தன், முருகன், ரஞ்சித் பாண்டியன், இசக்கிமுத்து, ஜீவக்கனி, அந்தோணிசாமி, பட்டுவளவன், வில்சன் அந்தோணி, வளவன், சுரேஷ், ஆறுமுகம் உள்ளிட்ட ஏராளமான விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கர்ம வீர வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கண்ணிய தமிழர் காகித மில்லத்துக்கு கண்ணிய தமிழர் காகித வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சிந்தனை சிற்பி சிங்கார வேலருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.